ஆருட ஆப்பை நம்ம எப்படி பயன்படுத்துகிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது மாதிரி வாட்ஸ்அப்பில் இந்த ஆருட ஆப்பு உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் இந்த ஆருட ஆப்பை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே do you want to install this ஆப்புன்னு சொல்லி கேட்கும். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுமான்னு கேட்கும். இன்ஸ்டால் கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்ததுக்கப்புறம் அது இன்ஸ்டாலேஷன் டைம் எடுத்துக்கும், சீக்கிரம் முடிஞ்சிடும். இது மாதிரி ஆப் ஸ்கேன் ரெக்கமெண்டட்னு சொல்லி கீழே ஸ்கேன் ஆப் don't install ஆப்புன்னு காமிக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய ஆப்பு வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா எல்லா மொபைல் ஃபோனும் அதை ஏற்றுக்கும், எந்த வந்து வார்னிங் காட்டாது. இது மாதிரி வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம ஒரு ஆப்பை ரெடி பண்ணி கொடுக்கும்போது இது மாதிரி ஸ்கேன் பண்ணுமான்னு கேட்கும். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா இதில் மோர் டீட்டெயிலை கிளிக் பண்ணிங்க. மோர் டீட்டெயில் கிளிக் பண்ண உடனே இன்ஸ்டால் வித்தவுட் ஸ்கேனிங்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டால் ஆரம்பிச்சிடும். ஒரு செகண்ட்லேயே எல்லாம் முடிஞ்சிடும். இது எல்லாமே ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்பி மட்டும்தான் இந்த சின்ன ஆப்பு. சின்ன ஆப்புக்குள்ளே நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இப்படி காமிக்கும். இதில் எடுத்தோடனே இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் காமிக்கும். இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த எக்ஸிட் கொடுக்காத ஐ அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் கொடுங்க. அண்டர்ஸ்டாண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பேஜ் போயிடும். இந்த வலது பக்க கார்னரில் ஒரு இன்ட்டு குறி இருக்குது. இன்ட்டு குறியை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அகத்தியர் ஆருட பேஜுக்கு போயிடும். இதில் இப்போ மூன்று வகையான ஆருடங்கள் இப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஒன்று அகத்தியர் ஆருடம்னு சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று முதல் அறுபத்தி நான்கு வரை எண்களை வைத்து ஆருடம் கேட்க வந்தவரை குலதெய்வத்தை வேண்டிக்க சொல்லிவிட்டு அவங்கள இந்த ஒன்று முதல் அறுபத்தி நான்கு வரை உள்ள எண்களில் ஏதோ ஒரு எண்களை தொட சொல்லலாம். இல்லை ஒன்று முதல் அறுபத்தி நாலு வரையும் உள்ள எண்களை அவங்க மனசில் நினை ஏதோ ஒரு எண்களை மனசில் நினச்சிக்க சொல்லலாம். நினச்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பலன் சொல்லலாம். அதுக்காக தான் அது எப்படி பயன்படுத்தணும் இந்த முதல் பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்க ஏதோ நம்பரை செலக்ட் பண்ணிட்டாங்க, இல்லை கையை வச்சு காட்டுறாங்க, இல்லை பூவை வச்சு அந்த இடத்த குறிப்பிடுறாங்க. இப்போ அந்த நம்பரை நம்ம வந்து பலன் சொல்லணும். இப்போ வந்து இருபதுங்கிற நம்பரை அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இருபதுக்கான பலனை எப்படி பார்க்கறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வலது பக்கத்தில் உள்ள இன்ட்டுக்குரிய க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த சர்ச் பாக்ஸ் வாங்க, இருபதுன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணுங்கள். இருபதுன்னு சொல்லி டைப் பண்ணால் ரெண்டு காட்டும். அதில் பூராடம் ஆருட பலன், அதாவது நட்சத்திர ஆருட பலன் இப்போ நம்ம சொல்லலை. இப்போ நம்ம பார்த்தது சாதாரண ஆருட பலன். அப்போ இருபதுங்கிறது கீழே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த இருபதுக்கு உண்டான பலனை பாடல் வடிவில் இருந்ததை உரைநடை வடிவில், அதாவது எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் நம்ம உருவாக்கி இருக்கிறதுனால யார் வேணாலும் படித்து பலனை சொல்லலாம். அப்போ இருபதுக்கு என்ன பலன் கொடுத்துருக்காங்க? உன் மனதில் நினைத்த எண்ணம் இப்பொழுது முடியாது. அப்போ வந்தவங்க ஏதோ நினை ஒரு மனசில் ஒரு சில விஷயங்கள் நினச்சி தான் வந்திருக்காங்கங்கிறது இந்த ஆருடங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது மாதிரி இந்த ஆருட பலன்களை நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம நண்பர்கள், உறவினர்கள், ஜோதிடர்கள் தான் இதை பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நண்பர்களை சந்திக்கிறோம், அவங்க ஏதோ ஒரு துன்பத்தில் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, அவங்களுக்கு கூட நீங்கள் ஆருடம் நீங்களே பார்த்து சொல்லலாம். இப்போ ஜோதிடங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது ஒன்றாக இருக்குது. யார் வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கலாம். ஜோதிடங்கிறது யார் வீட்டு சொத்தும் கிடையாது, யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம்.
இது மாதிரி இந்த ஆருட பலனை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறுபடியும் அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா, கையாலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த பேஜ் வந்துடும். இந்த அகத்தியர் ஆருடத்தில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூன்று முறை வேணாலும் நீங்கள் மூன்று முறை இந்த எண் ஜோதிட எண் ஆருடத்தில் நீங்கள் பயன்படுத்தி கேட்க வந்தவங்களுக்கு பலன் சொல்லலாம். ஏன்னா முதல் முறையில் அவங்களுக்கு மனசு ஏற்புடையதாக இல்லாமல் ஒரு குழப்பமான மனநிலையாக இருக்கலாம். அதனால் மூன்று முறை கேட்டு அந்த பலனை நீங்கள் முடிவு பண்ணலாம். இருந்தாலும் முதல் முறையாக கேட்கும் வரும் வரக்கூடிய பலன் சரியானதாக இருக்கும். அப்போ அந்த ஆருட பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க குலதெய்வத்தை மனசில் வேண்டிக்கிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது மனசில் வச்சுக்கிட்டு இந்த கட்டங்களில் ஏதோ ஒரு நம்பரை தேர்ந்தெடுக்கலாம். ஒரு முறை பார்ப்பது நல்லது. ஒரு முறை பார்த்து அவங்களுக்கு மனசு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு முறை பார்க்கலாம். இது அகஸ்தியர் ஆருடத்தில் எண் சம்மந்தப்பட்ட ஆருடம். ஒவ்வொரு முறையும் அவங்க எந்த நம்பரை சொல்கிறாங்களோ அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த வலது பக்கத்தில் உள்ள அந்த இன்ட்டுக்குறியை கிளிக் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா சர்ச் பாக்ஸில் டைப் பண்ணணும். இப்போ ஐம்பத்தி நாலுன்னு டைப் பண்ணுறாங்க. ஐம்பத்தி நாலுங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசில் நினச்சிருக்காங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு டைப் பண்ணிங்கன்னா அந்த ஆருட பலன் என்ன அப்படின்னு உங்களுக்கு படித்து நீங்கள் சொல்ல முடியும். இப்போ அது எண் வகை ஆருடத்தை பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்தது நட்சத்திர யோக சக்கரம், அகஸ்தியர் நட்சத்திர யோக சக்கரம் ஆருடம். நட்சத்திர யோக சக்கர ஆருடத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களை கட்டங்களை கொடுத்துருப்பாங்க. ஏதோ ஒரு நினைப்பில் வந்திருக்கிறாங்க, உங்கள்கிட்ட கேள்வி கேட்க வந்தவங்க இல்லை குடும்ப உறுப்பினர்கள் ஏதோ ஒன்று கேட்குறாங்க, கேட்க வராங்க, நடக்குமாங்கிறாங்க, நடக்காதாங்கிறாங்க. அப்போ அவங்கள அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை ஏதோ ஒன்று நினச்சி தொட சொல்லலாம், பூக்களால் தொட சொல்லலாம், இல்லை இருபத்தேழு நட்சத்திரங்களை கை காட்டி அந்த இடத்துல வைக்க சொல்லலாம். வச்சதுக்கப்புறம் அதோட எண்களை நல்லா பார்த்துங்க. இப்போ சித்திரை நட்சத்திரம்னு வைக்கிறாங்க. சித்திரை நட்சத்திரத்துக்கு நம்பர் என்ன கொடுத்துருக்கு? ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ ஒன்று நாலுங்கிற நம்பர் கொடுத்துருக்கு. அவங்க அதை ச கையை வச்சு காட்டிட்டாங்க. அதுக்குண்டான நீங்கள் பலனை சொல்லணும். என்ன செய்யணும்? வலது பக்கத்தில் இண்டுக்குறியை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த சர்ச் பாக்ஸ் வந்துருங்க. ஜீரோ ஒன்று நாலு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த நட்சத்திர ஆரோட பலன் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நட்சத்திர ஆரோட பலன் என்ன வந்திருக்கு? உனக்கு துன்பத்தின் மேல் துன்பம் அதிகரிக்கும், அரசாங்க விரோதமும் நீ ஆதரித்த பேர்களும் உன்னை அவமதிப்பார்கள், மாடு கன்று நஷ்டம். இதில் எது அவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கோ அதை சொன்னாவே போதுமானது. இது வந்து பாடல் வடிவில் இருந்ததை உரைநடை வடிவில் நம்ம கொடுத்துருக்குறோம். இது மாதிரி நம்ம நட்சத்திர ஆருடத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் மொதல் பக்கம் வரணும். இந்த ஹோம் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா மொதல் பக்கத்துக்கு வந்துடுவீங்க. இந்த விளம்பரத்தை தவிர்ப்பதற்காக என்ன பண்ணலாம், அந்த இன்ட்டுக்குறி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இப்போ அகஸ்தியர் ஆருடம் எண் சம்மந்தப்பட்டது மூன்று முறை பார்க்கலான்னு சொல்லிட்டேன். அடுத்தது நட்சத்திர யோக சக்கரம் ஒரு முறை மட்டும் பார்ப்பது நல்லது.
அடுத்தது அகஸ்தியர் பாய்ச்சிகை ஆருடம். அதாவது தாயத்து முறையில் தாயம் விளையாடுவாங்க பழைய கால முறைகளில். அந்த தாயத்தை வச்சு பலன் சொல்கிறது தான் இந்த அகஸ்தியர் பாய்ச்சிகை ஆருடங்கிறது. ரெண்டு தாயத்தில் ஒரு தாயத்து இருந்தாவே போதும். ஒரு தாயத்தில் ஒரு பக்கம் ஒரு புள்ளி இருக்கும், இன்னொரு பக்கம் ரெண்டு புள்ளி இருக்கும், இன்னொரு பக்கம் நாலு புள்ளி இருக்கும், இன்னொரு பக்கத்தில் மூணு புள்ளி இருக்கும். ஒரு பக்கத்தில் மட்டும் புள்ளியே இருக்காது. புள்ளியே இல்லாத பக்கத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா அது ஆறாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ரெண்டு தாயத்தில் ஒரு தாயத்தை மட்டும் உருட்டி காமிக்கலாம். இப்போ ரெண்டு வகையான மரப்பலகையால் செய்யப்பட்ட தாயம் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இது அமேசான்லேயே கிடைக்கிது. இது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போ அந்த பக்கத்தை கணக்கு பண்ணிக்கணும். மொத்தம் மூன்று முறை யார் எந்த பிரச்சனையோடு வராங்களோ அவங்கள உருட்ட சொல்லணும். அவங்க கையில் கொடுத்து இந்த தாயத்தை, இந்த பாச்சிகையை உருட்ட சொல்லணும். அப்படி உருட்ட சொல்லும்போது மூன்று எண்கள் கிடைக்கும். ஒரு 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 தாயத்தை மட்டும் உருட்டினா போதும், ஒரு பாச்சிகை உருட்டினா போதும். ரெண்டு பாச்சிகை இருக்கும், ரெண்டு தாயத்து இருக்கும். அதில் ஒரு தாயத்தை மட்டும் உருட்டினா போதும். அப்படி உருட்டும் போது ஒவ்வொரு முறையும் ஒரு எண்கள் கிடைக்கும். இப்போ அந்த பாச்சிகை உருட்டும் போது முதலடை உருட்டும் போது ஒன்றுங்கிற நம்பர் கிடைக்கலாம், ஒரு புள்ளி கிடைக்கும். ரெண்டாவது முறை உருட்டும் போது ரெண்டு புள்ளிங்க கிடைக்கலாம். மூணாவது முறை உருட்டும் போது நாலு புள்ளி கிடைக்கலாம். அப்போ ஒன்று ரெண்டு நாலு. இதுக்கு எப்படி நம்ம பலன் பார்க்குறது, இப்போ எப்படி பார்க்குறோன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மறுபடியும் இன்ட்டு குறியை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு முறையும் அந்த சக்கரத்தில் உள்ள எண்களை வைத்து இந்த சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பலன் கிடச்சிரும். அடுத்து அகஸ்தியர் பாய்ச்சிகை ஆருடம் கிடச்சிருக்கு. அடுத்ததாக அந்த சோஸ்திரங்கள் புதுசாக ஆட் அஷ்டலட்சுமி சோஸ்திரம் புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நிறைய ஜோதிட குறிப்புகள் இந்த ஆப்பில் ஆட் பண்ண போகிறோம். அது கீழே ஜோதிட குறிப்புகள்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கா உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் ஜென்ம நட்சத்திர நாள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், சூரிய உதயம் தெரிஞ்சுக்கலாம், கரண பலனை தெரிஞ்சுக்கலாம், நாம யோகத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ சந்திராஷ்டமங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ சந்திராஷ்டமம் கிளிக் பண்ணோடனே ஒரு குறிப்பிட்ட ராசியை நம்ம செலக்ட் பண்ணுறோம். கடகம்ங்கிற ராசி, கடகங்கிற ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. பூச நட்சத்திரம் செலக்ட் பண்ணுறேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு டைப் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடக ராசி பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தேதிகள் இருக்கா அப்படிங்கிறத அந்த ஆப்பில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது மாதிரி ஜென்ம நட்சத்திரம் இருக்கா, ஜென்ம நட்சத்திர நாளில் கோயிலுக்கு போவாங்க. அப்போ ஜென்ம நட்சத்திர நாளில் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுவாங்க. அப்போ ஜென்ம நட்சத்திரம் இருக்காங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ராசியை இப்போ ரிஷப ராசியை செலக்ட் பண்ணிக்கிறோம். அதில் நட்சத்திரங்கள் இருக்குது. ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஜென்ம நட்சத்திரம் எந்த நாட்களில் வருது, அப்போ போய் நம்ம அர்ச்சனைக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அதேமாரி சில ஜோதிட குறிப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது இல்லாமல் நிறைய அப்டேட் வர வரப்போகுது.
இதை நீங்கள் தனிநபர் பயன்பாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இப்போ அறிமுக சலுகையாக இந்த ஆப்போட விலை நானூற்றி தொண்ணூற்றொம்போது. இது ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் இது இதனுடைய விலை வந்து தௌசண்ட் ருபீஸாக மாறிடும். ஏன்னா நிறைய அப்டேட் உள்ளே வரப்போகுதுங்கிறதுனால. இது ஆருடத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். ஆருடத்துக்கான தனிப்பட்ட முறையில் தயாரிக்கப்பட்ட ஆப்பு. நிறைய ஜோதிட குரூப்புகளும் இதில் அப்டேட் ஆகும். விருப்பம் உள்ளவங்க இதில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு ஆப் அனுப்பி வச்சுருவோம். என்னென்ன அப்டேட் ஆகுதோ ஃபியூச்சரில் எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் இதை தனிநபர் பயன்பாட்டுக்கு மட்டும்தான். இதை மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கொடுத்தீங்கன்னா சர்வரில் இந்த ஆப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, மற்றவங்களுடைய ஆப் மற்றவங்க யூஸருடைய எண்ணிக்கை அதிகமாச்சு அப்படின்னா இது ஒரு ஐடி ஒன்று கொடுத்துருப்போம். இந்த ஐடியை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதனால் இது நீங்கள் மட்டும் பயன்படுத்துங்க. இதை தவறுதலாக நீங்கள் விற்பனை செய்யவோ மற்ற விஷயங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் எந்த அப்டேட்டும் கிடைக்காது. நன்றி. இதில் ஏதேனும் சந்தேகம், இந்த ஆப்பு வாங்கினதுக்கப்புறம் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோன் காலில் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். இதை முழுக்க முழுக்க ஜாதகம் இல்லாதவங்க ஆருடத்துக்காக பயன்படுத்த வேண்டிய முறையில் தயாரிக்கப்பட்டது. இதை அனைவருமே பயன்படுத்தலாம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி.